வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. இங்கே விஜயா சரியான கோபத்தில் இருக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை விஜயாட்ட கேட்குறாங்க, விஜயா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்த பணக்கார மருமகன் நம்ம வீட்டில் இருக்காங்க, அதனால் ரொம்ப பெருமையாக இருக்குங்க அப்படின்னுட்டு இருந்தேன். நீ கொண்டு வந்த மருமகன் யார் என்ன வரும்னு தெரிஞ்சுக்கிட்டியா? ஏன் நீ அந்த ரோகிணியை எப்படி வெளியே அனுப்புன அப்படிங்கிறாங்க. ஏங்க அவள் என்கிட்ட இவ்வளோ பொய் சொல்லியிருக்கா அப்படிங்கிறாங்க. விஜயா, அந்த புள்ளையை வெளியே போன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, அவங்க ரெண்டு பேரும் முடிவெடுத்துக்கிட போகிறாங்க. அவங்க விஷயத்தில் நீ தலையிட வேண்டிய அவசியமே இல்லை. நீ தேவையில்லாத வேலை பார்க்க. ரோகிணிக்கும் உடனே ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, நான் அவளுக்கு ஃபோன் பண்ண போகிறதில்ல, இந்த மனோஜையும் ஃபோன் பண்ண விட போகிறதில்ல அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ், அம்மா முக்கியமாக அந்த ஏமாத்துக்கார ரோகிணி முக்கியமா அப்படிங்கிறாங்க. ஏம்மா என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க, இவ்வளோ பொய் சொல்லியிருக்கா, அவ கூட எப்படிம்மா நான் வாழ்வேன் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, டேய் என்னடா அப்படி நடந்துருச்சு, வாழுவேன் வாழ மாட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்க, டேய் அவன் பொண்டாட்டிடா அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியும்டா அது அப்படிங்கிறாங்க. நீ என்னடா எதில் அம்மா பேச்சை கேட்கணும் பேசக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா அப்படிங்கும்போது விஜயா சொல்கிறாங்க, டேய் நீ வேணா உன் பொண்டாட்டி மீனா சொல்ல கேட்டு ஆடலாம், ஆனால் என் பையன் மனோஜ் அப்படி இல்லை, அம்மா தான் முக்கியம், அம்மா சொல்லு வாக்கு தான் முக்கியம் அப்படின்னு நிற்பான். இப்போ இல்லை என்றைக்கும். டேய் மனோஜ் உனக்கு ரோகிணி வேணாம்டா அப்படிங்கும்போது விஜயாட்ட அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா நீ இதுவரையிலும் பேசின நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன், இனிமேல் இதே மாதிரி என்னைக்காவது பேசினேன் அப்படின்னா உன் மேல்நாட்டில் உள்ள பல்லும் சரி தான், கீழ்நாட்டில் உள்ள பல்லும் சரி தான், ஒரு பல்லு இருக்காது, அவளையும் நொறுக்கி எடுத்துருவேன் பார்த்துக்கோ அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, எப்பா முதல்ல நீ இதை செஞ்சுருந்தேன்னா இந்த பிரச்சனையே கிடையாதுப்பா, அம்மா இவ்வளோ ஆட்டம் ஆட மாட்டாங்க அப்படிங்கும்போது, டேய் முத்து என் வீட்டுக்காரர் என்ன வேணாலும் பேசுவார், நீ தேவையில்லாமல் பேசாத, டேய் மனோஜ் இன்றைக்கி நீ கடைக்கு போக வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா கடையை திறந்து நான் வச்சுட்டு வந்திருக்கேன் அப்படிங்கும்போது அசோகா நீ கடையை அடைச்சிட்டு சாவியை கொண்டு கொடுக்க சொல்லு, இந்த ரோகிணி கடையில் போய் கூட உன்கிட்ட பேசுவாள், எப்படியாவது நீ என்னை சேர்த்து வாழுங்க வைங்கன்ட்டு. இவ்வளோ பொய் சொல்லியிருக்கா, நான் அவளை எவ்வளோ நம்பியிருந்தேன், இந்த ஆன்ட்டி ஆண்டின்னு என்னை ஏமாற்றிருக்கா, இனிமேல் பட்டு வேணாண்டா, அவள் பணக்காரியாக இருக்கா என்னமா இருக்கா, இவ்வளோ பொய் சொல்லுவாளா, நான் இன்னொரு பணக்காரியை பார்த்து கட்டி வைக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மனோஜ் சொல்கிறாங்க, ஏம்மா இவள் பணக்காரி தான், இவளோட பெரிய பணக்காரி கிடைக்குமா அப்படிங்கும்போது, டேய் ரோகிணி பெரிய கோடீஸ்வரியாக இருக்கலாம்டா, ஆனால் அவள் சொத்து பூரா லாக்கில் இருக்குது, என்றைக்கு வரப்போகுது, என்றைக்கு உன் கடன் தீரப்போகுது, நானும் அவங்க மாமான்னு ஒரு ஆளை சொல்லுதால வாங்கி கொடுப்பா, அந்த பணத்தை வச்சு என் பையன் இப்போ உன் கஷ்டம் நீங்கிடுவான், நீங்கிட்டு அவன் தொழில் பண்ணி ஜெயிப்பான், அவங்க அப்பா சொத்தும் ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வரும். ரோகிணி கோடிக்கணக்கான சொத்துக்கு அதிபதி ஆவா, என் பையனும் நல்லா வருவான், எனக்கும் மறுவாதி இருக்கும் இந்த மக்கள்கிட்ட அப்படின்னு பார்த்தாக்க இவ இவ்வளோ பொய் சொல்லி வச்சுருக்கா. நாளைக்கு இவ சொத்தை விற்று நம்மளுக்கு தரமாட்டாடா, விற்றுவிட்டு கூட நம்மளுக்கு இன்னும் விற்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்னா அப்படிங்கம்மா. அப்படியும் பண்ணாலும் பண்ணுவாம்மா, ஏற்கனவே என்கிட்ட பணமெல்லாம் வாங்கியிருக்கா ஃப்ரெண்டுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. டேய் இவா பந்தா பண்ணதுக்கு நம்ம பணமாடா கிடைச்சது, எவ்வளோடா ஒன்று வாங்கியிருக்கா அப்படிங்கும்போது ஏம்மா ஒரு 3 லட்ச ரூபா 3.80 வரைக்கும் வாங்கியிருக்கா அப்படிங்கிறாங்க. ஓ, 3,80,000 வாங்கியிருக்க, வாங்கியிருக்கா, நீ அதை கூட என்கிட்ட சொல்லலை அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அதை எப்படிம்மா சொல்கிறது அப்படிங்கிறாங்க. அதனாடா நீனும் முத்து பேசுகிற மாதிரி கேளு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக ரொம்ப பார்த்து போயிடுறாங்க. ஏம்மா அம்மா அம்மான்ட்டு பின்னாடியே போகிறாங்க. டேய் மனோஜ், நான் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன், நீ என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்டா, விட்றா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இனிமேல் நான் உங்களை கேட்காம எதுவுமே செய்ய மாட்டேன். இனிமேல் நான் என்னம்மா செய்யணும், ரோஹிணிகிட்ட பேசக்கூடாது அவ்வளோதானே, பேச மாட்டேம்மா. இப்போ நான் அசோக்கு ஃபோன் பண்ணி சாவி நைட்டு வீட்டுக்கு கொண்டு சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லி அசோக் கால் பண்ணுறாங்க. நான் மனோஜ் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறாங்க அசோக்கு. என்னுடைய பர்னிச்சர் கடை சாவியை நைட்டு கொண்டு வீட்டில் கொடுத்துட்டு எவ்வளோ வருமானம் வருதோ அதை கரெக்டாக கணக்கு பார்த்து அந்த பிரியாட்டை வச்சுக்கிட சொல்லி பிரியாட்டை நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே சரி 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 அப்படிங்கிறாங்க. இவன் சொல்லிட்டோமா அப்படிங்கிறாங்க. சரிடா போய் ரூமில் ரெஸ்ட் எடு அப்படிங்கும்போது அண்ணாமலை மனோஜை கூப்பிட்றாங்க. டேய் மனோஜ், ரோகிணி எங்கே போயிருக்கா ஏது போயிருக்கான்னு நீ ஃபோன் பண்ணி கேளு, உங்கள் அம்மா 1000 சொல்லட்டும். என்ன உங்கள் அம்மாவுக்கு என்ன கோவம்னா நம்ம தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணுமே, இந்த பிள்ளை நம்மக்கிட்ட பொய்யை சொல்லிட்டாளே அப்படிங்கிற கோவத்தில் இப்போ இது பண்ணிட்டா. எதுக்காக அந்த பிள்ளை சொல்லிச்சு ஏன் சொல்லிச்சு அப்படின்னு நீ கேட்கணும். அந்த பிள்ளை பேசுறதே கேட்க மாட்டாமல் நீங்கள் சொல்லுறது தான் சரின்னா அது சரி வராதுல்ல, எதுக்காக இப்படி பண்ணிச்சு அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கணும்ல. கேட்கறதுக்கே உங்கள் அம்மையும் விடலை, நீனும் அதுக்கு தயாராகவும் இல்லை அப்படிங்கும்போது எப்பா என்னதான் இருக்கட்டுமுப்பா, இவ பொய் சொல்லிடக்கூடாதுல்ல அப்படிங்கும்போது முத்து பையன் வர்றேப்பா, தலைவன் பொய் சொல்லதே கிடையாது, ரொம்ப கரெக்டாக இருப்பார், ஹரிச்சந்திரன் இருக்கார்லப்பா, இந்த நவயுகத்தில் வந்து இவர் தான் ஹரிச்சந்திரன் அப்படிங்கிறாங்க. டேய் எல்லாருமே ஒவ்வொரு சூழ்நிலையும் எதுக்காவது பொய் சொல்கிறது தான். சின்ன எடுத்துக்காட்டுக்கு நான் வண்டியை விற்றுட்டேன், அப்பா தான் வாங்கி தந்துச்சு, இதை வீட்டில் சொல்ல முடியல, வண்டிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆள் வண்டிக்கு போனேன். அங்கே அந்த வேலையும் இல்லாமல் வண்டியை துடைச்சிட்டு இருந்தேன். சரியா, ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து ஒரு சில கதையை சொல்கிறதுக்கு பொய் சொல்லுவ தான் செய்வோம். அதை மாதிரி சொல்லிட்டு நினச்சிட்டு விட வேண்டியதுதானடா. நாங்கள் வந்து இவ்வளோ பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு மாமா கிடையாதுன்னு சொல்லி அவரை கொண்டு சொல்ல சொல்லலை அந்த புரோன்மணியை. எதுக்காகன்னா இனிமேலும் பொய் தொடர வேண்டாம், நாளைக்கு பரசங்கில் அப்பா பார்க்க போவாங்க, அப்போ கண்டிப்பாக இவரை அறிமுகப்படுத்துவாங்க. அப்பாவுக்கு அங்கே ஷாக் வந்துடக்கூடாது. அங்கே உள்ள விஷயம் வந்து இப்போவுமே தெரிஞ்சிட்டுன்னு அப்பாவுக்கு தெரிஞ்சிட்டுன்னா அங்கே நிதானமாக இருப்பாங்க. அதுக்கு தாண்டா, மற்றபடி ஒன்னியே வந்து சங்கடப்படுத்துறதுக்கோ ரோகிணியை வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லலை அப்படிங்கும்போது, தெரியும்டா, நீ எதுக்கு ரோகிணியை வர சொல்கிற, ஒவ்வொரு வாட்டியும் உன் பொண்டாட்டி ஒரு ஃப்ராடு, நீ ஒரு ஃப்ராடு, நீங்கள்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லதுக்கு தானே இந்த வீட்டுக்கு அந்த ரோகிணியை கூப்பிடணுங்க. அம்மா என்கிட்ட சொல்லிட்டாங்கடா, பெரிய பணக்காரியை பற்றி எனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்காங்கன்னு சொல்லிட்டு. என்ன நான் அம்மாவை நம்புகிறேன். அது போக நான் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும்போதே ஒரு கோடீஸ்வரியை கட்டியே வச்சு கல்யாணம் முடிச்சு வச்சவங்க எங்கள் அம்மா. இப்போ நான் பிஸ்னஸ் மேனாக இருக்கேன், பல கோடி ரூபாய்க்கு அதிபதி ஆக போகிறேன், எனக்கு பண்ண மாட்டாங்களா அப்படிங்கும்போது, என்னம்மா பெருசாக நீனே உழைச்சி வந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க, அப்பா பணம்டா, நம்ம அப்பா பணத்தை தான் நீ கடை ஆரம்பிச்சிருக்க, அதையே உன் மாமனார் பணம்னு சொன்னவன் தானடா நீ அப்படிங்கும்போதே, பழைய கதையில் ஒன்றும் பேச விரும்பலை, எனக்கு எரிச்சலாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பார்த்து போயிடுறாங்க. உடனே மீனா கேட்குறாங்க, என்னங்க உங்கள் அண்ணன் எப்படி போகிறாரு அப்படிங்கும்போது, மீனா அவன் வந்து இப்படி தான் பணம் பணம்னு தான் அலைவான், பொண்டாட்டி மேலே அன்பு இல்லை, சரி நம்ம ரோகிணி எங்கே போயிருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி முத்து மீனாவும் அண்ணாமலைட்ட சொல்லிட்டு அங்கங்கே தேடி பார்க்காங்க. முதல்ல பார்லருக்கு போகிறாங்க, பார்லருக்கு போகலை. அப்போது மீனா சொல்கிறாங்க, எங்கே பார்லருக்கு வரல, எங்கே போயிருப்பாங்க அப்படிங்கிறாங்க. மீனா இதுக்கு அடுத்தாப்புல அவங்க ரொம்ப க்ளோஸாக இருக்குது அவங்க ஃப்ரெண்டு வித்யா தான், வித்யா வீட்டில் இருக்காங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. வித்யா வீட்லேயும் இல்லை. ரோகிணிக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்கணுன்னே யாருக்குமே ஃபோன் அடிக்காமல் நேராக மனோஜ் எப்பவும் போகக்கூடிய ஒரு பார்க்கில் போயிருக்கார். அப்போது அங்கே சந்தோஷ் மொட்டை சந்தோஷ் பார்த்துட்டு மனோஜுக்கு கால் பண்ணி சொல்லுவோமேன்னு மனோஜுக்கு கால் பண்ணுறாங்க. மனோஜ் ஃபோனே எடுக்கலை. ஏன்னா இந்த விஷயம் சந்தோஷத்துக்கு தெரிஞ்சிட்டா சந்தோஷம் தான் கேட்கானா, உன் பொண்டாட்டி வந்து பொய் சொல்லியிருக்காளா, இந்த விஷயம் முத்து சொல்லியிருப்பான் போல், அதனால் அவன் ஃபோன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை எடுக்கலை. இங்கே டவார்னு முத்துக்கு கால் பண்ணுறாங்க. முத்துக்கு கால் பண்ணி சந்தோஷ் பேசுகிறாங்க. முத்து எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நான் வந்து ஒரு இடத்துல இருக்கேன் அப்படிங்கும்போது, இல்லை மனோஜோட ஒய்ஃப் வந்து அமைதியாக வந்து பார்க்கில் உட்காந்துருக்காங்க, நான் கூட போய் எம்மான்னு பேசினேன், பதிலே பேசலை அப்படிங்கும்போது, எந்த பார்க்கு அப்படிங்கிறாங்க. நாங்கள் எப்பவும் இருப்போம் அந்த பார்க்கு தான் அப்படிங்கிறாங்க. சரி வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகாதுக்குள்ளே ரோகிணி ஆளை காணலை. எங்கே போனாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே தான் இருந்தாங்க, டபார்னு திரும்பி பார்க்குறாங்க, ஆளை காணல அப்படின்னு தேடி தேடி பார்க்குறாங்க, காணலை. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, எப்பா நாங்களும் ஃப்ரெண்டு வீடு பார்லெலாம் போய் பார்த்தோம், அங்கே இல்லை, பார்க்கில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மொட்டை சந்தோஷம் சொன்னாப்புல. பார்க்குக்கு போனால் பார்க்கில் இல்லைப்பா, சுற்றி தேடிட்டு இருக்கோம்பா, ரொம்ப ஒரு மாதிரி இருக்காங்கன்னா எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. டேய் இரு நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி அண்ணாமலையும் பார்க்குக்கிட்ட வந்துடுறாரு.
என்னடா பையன் பார்த்தீங்களா அப்படிங்கிறாப்பா, இங்கே தான் இருந்திருக்காரு, முட்டை சந்தோஷ் தான் பார்த்துருக்காங்க. முட்டை சந்தோஷ் நடந்தது சொல்லுதாரு. அப்போ அந்த பிள்ளை ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, அந்த பிள்ளைக்கு உண்மையிலேயே மலேசியா தானான்னு நம்ம விசாரிக்க ஆரம்பிக்கணும் முத்து அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான்ப்பா, அடுத்தாப்புல அந்த பிள்ளை எங்கே போகுதுன்னு தெரில அப்படிங்கும்போது வித்யா வீட்டுக்கே போகிறாங்க. வித்யா எனக்கு தெரியவே தெரியாது அப்படிங்கிறாங்க முத்துக்கிட்ட. உடனே மீனா சொல்கிறாங்க, நான் உங்களை வந்து சீதா குமாரியே தானே பார்க்குறேன் வித்யா, என்கிட்டயே உண்மையை சொல்ல மாட்டேறீங்க, என்னை வந்து நீங்கள் ஃப்ரெண்டாக ஏற்றுக்க மாட்டீங்களா? அதுபோக அந்த ரோகிணி மாதிரியே நீங்கள் பணம் இருந்தால் தான் பழகுவீங்களா அப்படிங்கும்போது மீனா, என்ன மீனா இப்படி சொல்கிறீங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், முத்தையும் பிடிக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் அந்யோன்யமாக வாழும்போது தான் அதை பார்த்துட்டு நானும் ஒரு குடும்பமாக வாழணும், நானும் இவங்கள மாதிரியே சூப்பர் கப்பலாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து உங்கள்கிட்ட நல்லாவே பேசிகிட்ருக்கேன், நீங்கள் என்னை இப்படி பண்ணுனா என்ன அர்த்தம் அப்படிங்கும்போது வித்யா சொல்லுங்கள், அவங்க யார் தான்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. நீங்கள் 3 பேருமே வந்து கேட்குறீங்க, எனக்கு சொல்லணும்னு ஆசை தான், ஆனால் ரோகிணி மேலே உள்ள நட்பில் என்னால் ஒன்றுமே சொல்ல முடியல அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, டே முத்து, இதுக்கு மேலே நெருக்கடி பண்ணி கேட்க வேண்டாம், அந்த பிள்ளையா என்னை சொல்லுவதை சொல்லட்டும், ஏம்மா ரோகிணியை கண்டா சொல்லுமா, நீ நேராக வீட்டுக்கு போகணுமா, உன் வாழ்க்கையை சேர்த்து வைக்கிறதுக்கு உன் மாமனார் முத்து மீனாலாம் தயாராக இருக்காங்கன்னு மட்டும் சொல்லிடுமா அப்படிங்கிறாங்க. சரி அங்கிள், கண்டிப்பாக நான் ரோகிணி வந்தான்னா சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணிக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க, ரோகிணி நம்பர் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ரோகிணி அவங்க அம்மா வீட்டுக்கும் போகலை, ஏன்னா கண்டிப்பாக வந்து வித்யாட்ட போவாங்க, வித்யா எங்கள் அம்மா வீட்டை சொல்லிடுவாங்க, சரி வராது, மேலும் சங்கடப்பட்ட மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்காங்க. முன்னாடி ஆந்திராவில் ஒரு மாதமாக அங்கே பார்லர் வேலை பார்த்துருக்காங்க ஒரு இடத்துல. அங்கே ஒரு ஃப்ரெண்டு இருந்திருக்காங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஆந்திராவுக்கு போயிட்டாங்க. அங்கே பார்லர் வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க, வீட்டு வீட்டுக்காக போய் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ரோகிணி எல்லா பக்கம் தேடி பார்க்குறாங்க, கிடைக்கல 2-3 நாளாக. அப்போது ரொம்ப சோகமாக முத்து மீனா அண்ணாமலை வந்து கிராமத்துக்கு போகிறாங்க. அண்ணாமலை இவங்கெல்லாம் பார்த்துட்டு, என்னடா முத்து நீனும் ஒரு மாதிரி இருக்க, மீனா ஒரு மாதிரி இருக்கா, உங்கள் அப்பனும் ஒரு மாதிரி இருக்கான், என்ன தான் நடக்குது அப்படிங்கும்போதேம்மா ரோகிணி வந்து வீட்டில் ஒரு சில பொய் சொல்லியிருக்காம்மா, அந்த பொய்யை வந்து முத்து வந்து நிரூபிச்சிட்டான். நிரூபித்தோடனே விஜயா வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டான். மனோஜுக்கு அவ கூட வாழணுங்கிற எண்ணமே சுத்தமாக இல்லை, இன்னொரு பணக்காரியை கட்ட போகிறோன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான். அது சரி வராது, அது நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம பார்க்கணும்னு சொல்லி அங்கங்கே தேடுறோம், எங்கே போச்சு அது போச்சுன்னு தெரியல. போன வாட்டி அது சண்டை போட்டு போகல, குமரிபாளையத்துக்கு போனதாக சொல்லுதாங்க. நாங்களும் குமரிபாளையத்தில் 2-3 ரவுண்டு காரில் அடித்து பார்த்துட்டோம், காரில் 2-3 ரவுண்டு ரெடி சுற்றி பார்த்துட்டோம், ஒன்றும் நடந்த பாடு இல்லை. அதனால் இப்போ என்ன பண்ணனே தெரில அப்படிங்கிறாங்க. டேய் வா நம்ம ஒரு மை போடுறதுட்டு போய் கேட்போம்னு சொல்லி கேட்காங்க. அப்போ அவங்க ஒரு திசையை நோக்கி சொல்லுதாங்க, வடக்கு திசையில் தான் அந்த பிள்ளை இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியா அப்படின்னு சொல்லி வடக்கு திசையெல்லாம் தேடுதாங்க, ஒன்றும் கிடைக்கல. அப்போ விஜயா ஃபோன் அடிக்கிறாங்க அண்ணாமலைக்கு, என்னங்க காலையிலே போனீங்க மணி எத்தனை அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கோம், எல்லாம் ஒன்றால தான், அந்த ரோகிணியை தேடி அலையிறோம், ரோகிணி எங்கே இருக்கான்னே தெரில அப்படிங்கும்போது விஜயா சொல்கிறாங்க, ஏங்க அந்த ரோகிணி தப்பு செஞ்சுருக்காங்க, அதனால் வீட்டை விட்டு வெளியே அனுப்புனேன், நான் போனால் அப்படியே போயிடுவாளா, ஒரு பணக்காரி தானே, ஏன் இப்படி பண்ணேன் ஏது பண்ணேன்னு சொல்ல வேண்டியது தானே அப்படிங்கிறாங்க விஜயா. அந்த பிள்ளை சொல்ல வரதை நீ கேட்கவே இல்லை, ஏன் தெரியுமா ஆண்டி இப்படி பண்ணேன் அப்படின்னு அதை சொல்ல வச்சு நீ பேசாதடி பேசாதடின்னு வீட்டை விட்டு அனுப்பிட்டேன். இப்போ அந்த பிள்ளை செல்லு சுவிட்ச் ஆஃப்னு வருது. அந்த பிள்ளையோட ஃப்ரெண்டுக்கோ யாருக்கோ ஒன்றுமே தெரியலை. அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு ஒன்றும் புரியலை. என்ன அவன் புருஷனுக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா அப்படிங்கும்போது, ஏங்க மனோஜுக்குள்ள அக்கறை உங்களுக்கு எதுக்குங்க அப்படிங்கும்போது, இங்கே பாரு நீ வேணா ஒரு ஆளை பிடிக்குன்னா நல்லா பேசுவ, பிடிக்கலன்னா வேறு மாதிரி பேசுவ, ஆனால் அந்த முத்து மீனாவும் அவங்களுக்காக தேடி அலைஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கும்போது, ஏங்க அவங்க அதுக்காக அலையலை, இதில் ஏதாவது குறைய கண்டுபிடிக்க முடியுமா, அப்படி கண்டுபிடிச்சா வந்து என்ன சங்கடப்படுத்தலாமா, இந்த மனோஜை சங்கடப்படுத்தலாமான்னு நினைப்பாங்க, அவங்க புத்தியே அதுதான் அப்படிங்கிறாங்க விஜயா. உன் புத்தி தான் இப்படி இருக்குது, ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் போனால் விஜயா அண்ணாமலை சத்தம் போடுதாங்க, நீங்கள் எதுக்குங்க அங்கங்கே அலையணும், டேய் அவருக்கே உடம்பு சரியில்லை, இவரை கூப்பிட்டேன்ட்டு அலையிற அப்படிங்கும்போது, நானாக தான் போகிறேன் மனசு கேட்காம, எங்கள் அம்மா வீட்டு வரைக்கும் போயாச்சு, அங்கேயும் இல்லை எங்கேயுமே இல்லை, அந்த பிள்ளை எங்கே போகுது எது போகுதுன்னு ஒன்றும் புரியலை, ஸ்டேஷனுக்கு போகணும், மனோஜுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படிங்கிறாங்க. மனோஜ் வந்து ரொம்ப சோகமாக சரக்கை போட்டு வந்து நிற்காரு. அதை பார்த்தோன்னே அண்ணன் என்னடா இவ்வளோ நேரத்துக்கு இப்படி வந்திருக்க அப்படிங்கும்போது, இல்லைப்பா மனசுக்கே சரியில்லை அப்படிங்கிறாங்க. அதுக்காக நீ வந்து தண்ணி சாப்பிடுவியா அப்படிங்கிறாங்க. உடனே எனக்கு என்ன பண்ணே புரியலப்பா அப்படிங்கும்போது முத்து வராரு, டேய் நானாவது படிக்கலை, சரியான சவகாசம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கூட பண்ண கூட தப்பு தான், ஆனால் நீ வந்து பண்ணலாமாடா, அம்மா உன்னை எவ்வளோ நம்புகிறாங்க, நீ ஒரு பிஸ்னஸ் மேன்னு சொல்லிகிட்டு இருக்க, உன் பொண்டாட்டி வேறு இந்த நேரத்தில் வந்து வீட்டிலேருந்து போயிருக்கு, அது என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்காம இப்படி பண்ணியிருந்தா என்னடா அர்த்தம், அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆகிட்டுனா என்னடா பண்ண முடியும் அப்படிங்கும்போது, என்ன வந்து பொய் சொல்லி ஏமாற்றிட்டா, எங்கள் அம்மாவை ஏமாற்றிட்டா, மாமான்னு சொல்லி மலேசியாவிலேருந்து வர சொல்லியிருக்கா, எனக்கு எப்பவுமே டவுட்டாக இருக்குது அவளுக்கு மலேசியா தானே அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, அது உனக்கு எப்போ இருந்திருக்கணும், கல்யாணத்துக்கு விசாரிக்கும் போதே உனக்கு தோணியிருக்கணும்ல, வாழ்ந்து ஒரு வருஷம் கழிச்சு எனக்கு மலேசியா தானே அந்த பிள்ளைன்னு சந்தேகமாக இருக்குங்க, நீ முதல்ல எல்லாம் விசாரிச்சிருக்கணும். டேய் மலேசியாங்கிறது வந்து பொல்லாத தூரத்தில் இல்லை, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் அங்கே இருக்காங்க, அங்கே உள்ளவங்க இங்கே இருக்காங்க, எல்லாருடைய தொடர்பும் எல்லோரும் பண்ண முடியும். முன்னாடி மாதிரி இல்லை, கையிலே பெரிய ஒரு கையடக்கத்தில் உலகமே இருக்குது. நான் யாருக்குனாலும் கேட்டு தெரிஞ்சிருக்க முடியும், அதான் அட்ரஸா ஏது விவரம்னு தெரிஞ்சுக்க முடியும். நீ வந்து பணம் கிடைக்கி பெரிய பணக்காரன் ஆயிரம்னு பணம் ஆசையில் நீ கல்யாணம் முடிச்ச, கடைசியில் ஆசை தோசை அப்பளம் வடையாயிருச்சு அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, டேய் உன் வேலையை பாருடா, டேய் மனோஜ் ரோகிணி உனக்கு வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து ராஜேஸ்வர்கிட்ட பேசிட்டேன், அவள் ஃப்ரெண்டோட தங்கச்சி மாமா இருக்காளாம், அவள் நல்ல பொண்ணாக நிறைய படிச்சிருக்காளாம், ஏன் ஃபாரினில் போய் நிறைய சம்பாத்தியம் பண்ணிட்டு வந்திருக்காளாம், அவளையே பேசாமல் நான் கல்யாணம் முடிச்சிடும்டா அப்படிங்கும்போது விஜயா முதல்ல ரோகிணி என்ன ஆனா ஏதானா அவளுக்கு இவளுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு போனால் தானே வேறு கல்யாணம் முடிப்பீங்க, ஏன் புருஷனை நீ கல்யாணம் பண்ணி நீ யாருன்னு கேட்டால் நீ என்ன பதில் சொல்லுவ அப்படிங்கும்போது ஏங்க இவ்வளோ பொய் சொல்லிட்டு இது பண்ணியிருக்கா அது எப்படிங்க அப்படிங்கிறாங்க. விஜயாங்க பாரு தேவையில்லாமல் பண்ணால் நீ உள்ளே தான் போவ பார்த்துக்கோ. டேய் மனோஜ் நீ பெரிய தொழிலதிபர், அவன் நிறைய படிச்சிருக்கேன் வச்சுருக்காங்க, இதெல்லாம் உனக்கு தெரியாதா அப்படிங்கும்போதேப்பா அவன் நீ ஏமாத்தனமாக செஞ்சுருக்கான், அதனால் எதை பண்ணாலும் பார்த்துக்கலாம்ப்பா, நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வக்கீல் இருக்கார் அவரை வச்சு நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு. டேய் நீ உள்ளே போனால் வக்கீல் வெளியே எடுப்பார், நீ தப்பு செஞ்சதுக்கு அவர் என்னடா பண்ணுவார், ஒழுங்கு மரியாதையாக இரு அப்படின்னுட்டு இருக்கும்போது ரோகிணிகிட்டேருந்து கால் வருது மனோஜுக்கு. மனோஜ் வந்து ஃபோனை வந்து ரோகிணி தான் கால் பண்ணுறான்னு சொன்னோன்னா அம்மா கண்டிப்பாக ஏசுவாங்க, அதனால் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. எல்லோரும் தூங்க போயிடுறாங்க. அப்போ மனோஜ் நைஸாக அந்த ஃபோனுக்கு கால் பண்ணுறாரு. ரோகிணி எங்கே இருக்க ஏது இருக்க அப்படிங்கும்போது என்ன மனோஜ் என்ன மன்னிச்சு ஏற்றுப்பீங்களா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டேன், எனக்கு வேறு கல்யாணம் முடிக்க போகிறேன், ஒரு பேப்பர் ஒன்று கொண்டு வரேன், அதில் கையெழுத்து வாங்கணும் அப்படிங்கிறாங்க. மனோஜ் அதெல்லாம் தரவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணி நீ தரலன்னா அவ்வளோதான், அப்படி தான் இப்படி தாங்கிறாங்க. இங்கே பாருங்கள் மனோஜ், உங்களை வந்து வாழ்க்கையில் அடையிறதுக்கு தான் சில பொய்கள் சொன்னேன். நான் ஒரு பணக்காரன்னு கூட பார்க்காம என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்களே, உங்களை நான் சும்மா விட மாட்டேன், என் சொத்து பத்தோடு வந்து உங்களை பார்க்குறேன், நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் கல்யாணம் முடிச்சிங்கன்னா யாராக இருந்தாலும் விட மாட்டேன் வைக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி மிகப்பெரிய பணக்காரி தானே, நம்ம தான் தேவையில்லாமல் இது பண்ணுறோமோ அப்படின்னு சொல்லி மனசுக்கு நினைக்கிறாரு. சரி ரோகிணி நான் உன்கிட்ட பேசுகிறேன், ஆனால் நான் பேசுனதை உங்கள் அம்மாட்ட சொல்லிடாத, நீ எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. நான் ஒரு நாள் எங்கள் ஒரு சொந்தக்கார வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி அங்கே பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே மனோஜ் என்ன நேரத்தில் நினைக்காங்க, அம்மா ஒரு பணக்காரி பொண்ணை பார்க்காங்களான்னு பார்க்கணும். அப்படி பணக்காரி வந்துட்டுனா ரோகிணியை என்ன செஞ்சிடணும், கழிச்சு விட்டுடணும். இல்லையா ஒன்றும் வாய்ப்பு இல்லை அப்படின்னா ரோகிணி கூட வாழ்ந்து அந்த சொத்துல ஒரு இடத்துல இருக்குல்ல சும்மா ஒரு அதை வந்து நம்ம மீட்டு நம்ம லைன் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்காங்க. இங்கே கடன்காரங்க மனோஜுக்கு அவ்வளோ நேரத்துக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிக்காங்க. உடனே ஹலோ அப்படிங்கிறாங்க. என்னையா நினச்சிட்ருக்கீங்க, சப் டீலராக எங்களை வந்து கொண்டு வந்துருவோன்னு சொல்லி பணத்தை வாங்கினீங்க, எங்களை சப் டீலரும் ஆக்கலை, பணத்தையும் திருப்பி தரல. கம்பெனியில் கேட்டால் உங்கள்கிட்ட கேளுங்கங்கிறாங்க, உங்கள்கிட்ட கேட்டால் நாங்கள் வந்து கம்பெனிலேருந்து பொருள் வாங்கி தரேன்னு ஏமாற்றிட்டே இருக்கீங்க. எங்களுக்கு பொருள் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், பணம் முதல்ல வந்து சேரணும், இல்லைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. என்னங்க திடீர்னு பணத்தை கேட்டால் எப்படிங்க, நான் கம்பெனியில் பணத்தை கட்டிட்டேன் அப்படிங்கிறாங்க. கம்பெனியில் பணத்தை கட்டிட்டீங்களா தலைவா? நாங்களும் அந்த ஓனர் சந்தோஷ் சார் பேசுனது இருக்குது, நான் மட்டும் இல்லை, என் கூட சேர்ந்து ஒரு 5-6 பேர் சேர்ந்து தான் பேசினாங்க, எல்லோரும் பேசுனதையும் பதிஞ்சு வச்சுருக்கோம், உங்களுக்கு அனுப்புதோம் அப்படின்னா அவ்வளோ பேர் அனுப்புதாங்க. மனோஜ் அரண்டுறாங்க. ஆஹா சந்தோஷ் சாருக்கு இந்த நியூஸ் போயிட்டால் நம்மளை டீலர்லேருந்து தூக்கிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி மனோஜ் ரொம்பவே அலறுதார். நீங்கள் எதுக்கு சந்தோஷ் சார்கிட்ட போனீங்க, நீங்கள் என்கிட்ட டேரெக்டாக பேசினா தான் பணம் தருவேனே அப்படி இப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் பேசாதனால தான் சந்தோஷ் சார்கிட்ட போனோம், எங்களுக்கு பணம் ஒரு 3 நாளில் வந்தாகணும், அப்படி வரலன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. உடனே 3 நாள்லையா அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் ஏதாவது ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஃபோனை அப்போதைக்கு சமாளிச்சுட்டு வச்சிடுறாங்க. இப்படி இருக்கும்போது வித்யாவுக்கு மனசே கேட்கல. ரோகிணி செல்லும் சுவிட்ச் ஆஃப்னு வருது, எங்கே போனால் எது போனான்னு தெரியல. அவங்க அம்மாட்டையும் போகல. நம்ம என் அம்மாட்ட உண்மையை சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி, அம்மா நான் உங்கள்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும், ரோகிணி வீட்டில் ரோகிணியை பற்றிய உண்மை கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன வித்யா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம், ரோகிணி மாமான்னு ஒரு ஆள் நடிக்க கூப்பிட்டு வந்தா அவர் அவங்க மாமா இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கே அவங்க மாமியார் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு வெளியே அனுப்பிட்டாங்க. இப்போ ரோகிணி எங்கே போனால் ஏது போனான்னு தெரியல. அவங்க மாப்பிள்ளை வீட்டில் புருஷனை தவிர மீதி முத்து மீனா அவங்க மாமனார்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க. ரோகிணி வந்து பெரிய பணக்காரியாக இருந்து இவ்வளோ போய் சொல்லிட்டான்னு சொல்லி அவங்க மாமியார் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. ஆனால் ரோகிணி எங்கே போனான்னு தெரிலம்மா அப்படிங்கும்போது ரொம்பவே அழுகுறாங்க. கல்யாணி இன்னொரு வாட்டி கால் பண்ணால் சொல்லுமா, நானும் ஃபோன் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி அவங்களும் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ரோகிணி ஃபோனே எடுக்கலை. அப்போ தான் வந்து ரோகிணியோட அம்மா நினைக்காங்க, சரி ரைட்டு நம்ம மகளை பணக்காரின்னு நினைக்காங்க. இப்போ நம்ம சம்மந்தியும் சம்மந்தி வீட்டில் ரொம்ப கோவத்தில் இருப்பாங்க. இப்போ அவங்கள வந்து ஆஃப் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சுருதி வீட்டில் போய் நம்ம பேசினோம்னா அவங்க அம்மா புரிஞ்சுப்பாங்க. நம்ம பணக்காரங்களாக இருக்கோம், நம்மளே மாதிரி ஈக்குவலாக இருந்தால் தான் ஒரு மரியாதை இருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த பிள்ளை இப்படி சொல்லியிருக்கும் பொழுது நம்ம அந்த அவங்ககிட்ட போய் பேச சுருதியோட அம்மாட்ட பேசினா அவங்க பக்குவமாக நம்ம சம்மந்தி அம்மாவுக்கு எடுத்து சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி கிரிஷை கூட்டிகிட்டு நேராக அங்கே சுருதியோட அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில், விஜயாவோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத வருகின்ற காலங்களில் பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.